இந்த திமுக வலுவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தா டிடிவி வந்து எடப்பாடி தான் வரமாட்டேங்கிறாங்க. அவர் ஒரு ரிவால்ட் பண்ணுறாரு, செங்கோட்டைன்னு தெரியுது. இப்போ நிர்மலா சீதாராமன் வரப்போகிறாங்க மறுபடியும். ஸோ பாஜகலே பார்த்தீங்கன்னாக்கா அன்றைக்கெல்லாம் சும்மா ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸிங் போடுற தலைவர் மாதிரி ஏதோ சில பேர் அப்படி ஏதாவது இருந்தது தான். இவர் வந்து இவ்வளோ தூரம்லாம் பாத யாத்திரை போய் கொண்டு வந்தார் அண்ணாமலை. நயினார் திராவிடத்தில் வந்தவர், அதிமுகவில் வந்தவர் நயினார். இப்போ நயினார் வந்து சாஃப்ட் கார்னர் பண்ணணும், பேச தெரிஞ்சு பேசணும். இன்றைக்கி ஏற்கனவே அதிமுகவில் அந்த நிலைமை இருக்குது. எடப்பாடி இன்னும் அதை கோயின்சைட் பண்ணாமல் சொன்னவரை தூக்கி பண்ணியிருக்க இந்த மாதிரி இருந்துகிட்ருக்குது. அது மாறணும் ஒரு பக்கம், அது ஒரு விஷயம் இருக்குது. அது பீகார் தேர்தல் முடிஞ்சு பண்ணுவாங்க. அதுக்கடையில் இங்கே இவர் ஒரு குட்டையை குழப்புறாரு. அதாவது இந்த ஜூனியர் விகடனில் வந்து ஏதோ கேட்குறாங்களாம், நீங்கள் தலைவர் மாற போகிறீங்களா அப்படின்னு. பொதுவாக இவர் வந்த பிறகு ஒன்றும் பெருசாக ஆளாளுக்கு ஒன்றும் பேச ஆரம்பிக்கும், மைக்கு பிடிச்சி தமிழிசை உட்பட எல்லாம் பேச அண்ணாமலைக்கும் அது நடக்காது. அப்போ அவர் வளர்ச்சியை கண்டு பொறாமையில தான், அண்ணாமலை கண்டு பொறாமையில தான் எல்லாம் ஆளாளுக்கு ஏதோ சொல்லி அந்த கூட்டணி வேணும் அதுன்ட்டாங்க. இப்போ அண்ணாமலை ஒத்துக்கிட்டாரு, எடப்பாடி வேணும் இருக்கட்டும்ன்ட்டு, ஏன்னா திமுக ஒழிக்கணும்னு. அப்புறம் இனி திருப்பி அண்ணாமலை இருந்ததுனால என்ன இப்போ கெட்டு போச்சு அப்படிங்கும்போது இவர் என்ன பண்ணிட்டார், இன்றைக்கி பார்த்து ஏதோ இது மாதிரி மாற போகிறீங்களாம் கேட்டாக்க ஒரு வேளை இருக்கலாம், மாத்திரை ஏதாவது ஸ்பீடப் கொண்டு போகணுன்னு இருக்கலாம். அவங்க 26 தேர்தலுக்கு முன்னாடி மாற்றினே தப்பு, வாஸ்தவம் தான். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இப்போ இருக்கார் இல்லையா, கேட்கும்போது அதில் இப்போ வந்திருக்கோம், அது தலைமை முடிவு செய்ய தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பேச்சு பேசுகிறனால அது குடும்பத் தொழில் விபச்சாரம் என்னமோ வாய்க்கு வந்தெல்லாம் அடிச்சு விட்றாரு திமுக மாடலில் நயினார் நாகேந்திரன் ஜூனியர் விகடனை கேட்டு அடிச்சு விட்றாரு. இப்போ எல்லா பத்திரிகையாளரும் நாளைக்கு ஒன்று சேருவாங்களா? சொல்ல முடியாது. எல்லாம் ஒரு கூட்டத்தை கூட்டி வள்ளுவர் கூட்டத்தில் எதாவது பண்ணாலும் பண்ணுவாங்க. இது எதுக்கு இந்த நேரத்தில் இந்த வேலை பண்ணுற? ஜூனியர் விகடன் டிஎம்கே ஓரியன்டாகவே இருக்கட்டும், அவங்க அப்படி தான் கேட்பாங்க. என்ன சொல்லணும்? இப்போ அண்ணாமலை என்ன பண்ணாலும் நிதானம் தவறாமல் பேசுவார். இந்த ப்ரெஸ் மீட்லாம் பார்த்தேன், இப்பவும் கூடி அப்பவும் சரி இப்பவும் சரி அண்ணன் அப்படின்னு மாதிரியே கொடுத்து பேசு. நீ எதுக்கு இந்த மாதிரி பேசுகிற? குலத்தொழில் அப்புறம் குடும்ப தொழில்னு என்ன அது பேச்சு இல்லையா? சரி இல்லை. அப்படி பார்த்தா அவங்க கேட்பாங்க, நீ எங்கேருந்து வந்தால் தெரியுமான்னு கேட்டால் கேட்பட மாட்டானா? சின்ன சாராயம் வித்தேன்னு கேட்கலாமே. யார் என்ன ஒன்றும் யார் பேக்ரவுண்டு எதுவும் எடுக்க முடியாத ஒன்றும் இல்லையே. அப்போ இங்கே எலெக்ஷன் டைமில் எதுக்கு இந்த மாதிரி பண்ணுற? ஒரு பக்கம் அதிமுக சேரணுன்னு இருக்குது பண்ணும்போது அங்கே ஒரு மாதிரி இருக்கிற எடப்பாடி இங்கே இந்த மாதிரி பேசுகிறாரு. இப்போ டெல்லி போயிருக்காரு, இருக்கு அநேகமாக ஒரு வேளை ஸ்பீடப் பண்ணால் 1 or 2 மந்த்ஸ்க்குள்ளே மறுபடியும் அண்ணாமலை வந்தால் அது வேகம் பிடிக்கும். இல்லாட்டி காங்கிரஸ் மாதிரியே அப்படி கோஷ்டி பூசல் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ கூட்டணி இருந்தாலுமே மக்களுக்கு ஒன்றும் செய்யாட்டி இன்டாக்டாக இருக்கிறதுனால அவன் விஜய் கண்டு மிரண்டு இருக்கும்போது இந்த பக்கம் வேலை காட்டுறான். அப்படின்னு நீங்கள் தான் கரெக்டாக இருந்துக்கணும். எப்படி இப்படி போக போதோ.